முருகா வெற்றிவேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை ஏம் அன்பு தங்கமே உன்னுடைய துணை ஒருவருக்காக பயந்து இப்பொழுது ஓடிக்கொண்டு இருக்கின்றார் யார் அவர் என்று தானே கேட்கின்றாய் வேறு யார் உனக்கு தான் உன் மேல் பயமும் மரியாதையும் நிறைந்து இருக்கின்றது தங்கமே சில உண்மைகளை மறைத்தாலும் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்துக்கொண்டு இருக்கின்றார் இருந்தாலும் உனக்கு பயந்து ஓடிக்கொண்டு தான் இருக்கின்றார் நிச்சயம் அந்த பயத்தை நான் போக்குவேன் எதற்கு எடுத்தாலும் முதலில் கவலைப்படுவதை நிறுத்து தங்கமே கவலைப்பட்டால் சரியாகி விடுமா சொல் இல்லை உன் கவலைத்தான் அதிகரிக்கும் என் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல முயற்சிகளை செய்கின்றாய் எல்லாவற்றிற்கும் உடனடி பலன் கிடைக்கும் என்று நீ எதிர்பார்க்கின்றாய் காலம் வரும்பொழுதுதான் அனைத்தும் நல்லதாக நடக்கும் உன்னுடைய போக்கில் இயல்பாக பதட்டமின்றி நீ இரு தங்கமே புரியாத ஒன்று ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும் புரிந்து கொள்ள முயற்சித்து உன் நிம்மதியை நீ இழக்காதே உன் மனம் தூய்மையானது அதை நான் வெகு நாட்களாக பார்த்துத்தான் வருகின்றேன் ஆனால் இதுவரை உன்னை நம்பாதவர்களை இனி நீ நம்ப என்றார்கள் பொறுமையாக இரு உன் வேலைகளில் கவனம் செலுத்து முன்பை விட சிறப்பாக நீ வேலை செய்ய உனக்கு நான் கூடுதல் சக்தி அளிக்கின்றேன் நீ உன் முழு கவனத்தையும் அதன் மீதே செலுத்து உன் மனதில் ஒன்றை நினைத்து குழம்பினாய் அது இப்போது எங்கே போனது அந்த நிகழ்வே நடைபெறாமல் போனது உன் குழப்பமும் வீணானது இது போல் பல நாட்கள் உன் வாழ்க்கை தேவையில்லாத குழப்பத்தை எண்ணி தவிக்கின்றது நான் இருக்கின்றேன் துணையாக எது வந்தாலும் எதிர்கொள் வருமுன் முன் வீண் கவலை மற்றும் குழப்பங்கள் வேண்டாம் உன் துணை உனக்கு பயந்துதான் ஓடிக்கொண்டு இருக்கின்றார் உன்னிடம் வரவும் முடியாமல்

நல்லதே நடக்கும் நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும் நீ எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவாய் சந்தோஷமாக இரு ஓ முருகா வெற்றிவேல் முருகா